அவங்க சொன்ன மாதிரியே சொல்லணும்னா இந்த டைம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான் அட்லீஸ்ட் மீனாவுக்கு தெரிய வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். மீனா வந்து அட்லீஸ்ட் இல்லை, அவங்க main lead heroine. So heroine கிட்ட ஒரு மிகப்பெரிய ட்ரூத் ரிவீல் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இதை குறைச்சி மதிப்பிட வேண்டாம். ஆனால் மீனா ரொம்ப நல்லவங்க, ஹீரோயினாவே அப்படி தான் சீரியலை பொறுத்த வரைக்கும். ஓகே, இந்த வீடியோ பற்றி பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. உண்மையுமே மீனா கிட்ட இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. இந்த பாம்பு வீட்டுக்கு வரும்போது முத்து ஒரு விஷயம் சொன்னாங்க, ஏதோ ஒரு உண்மை, இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு உண்மை வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தெரிய வரும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு நான் ஒரு பிள்ளையார் சொல்லியா கிறிஷ் பற்றி மட்டும் தெரிய வரும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே நான் சொன்னேன். அதே மாதிரியே கிறிஷ் பற்றி அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா வந்து வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அது கொஞ்சம் தவறாக இருந்தாலும் அவங்க ரிலேட்டிவ் மூலமாக அவரை மீட் பண்ண விஷயம், அவங்க அம்மாவுக்கு வந்து குழந்தையில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே விலகி விட்டதுனால ஏற்பட்ட பிரச்சனை அப்படின்னு அவங்க சொன்னது மட்டும் கிறிஷ் பற்றி மட்டும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு சாமியார் வந்து அடிக்கடி சொல்கிறாங்க. சிறகடிக்க ஆசையை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்கள் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு காட்டினாலும் சில விஷயங்களோட நம்பிக்கை காட்டுறாங்க. அதாவது நடந்து போகும்போது அந்த என்ன சொல்கிறது, வீட்டோட கதவு பகுதியில் படியிலெல்லாம் ரோஹிணி ஸ்லிப் ஆகுறாங்களே, அது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த தடுமாற்றம் வர்றது. பெரியவங்க சொல்லுவாங்க, உட்காந்து எழுந்திரிச்சு போமா, தண்ணி குடிச்சிட்டு போமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி சில விஷயங்கள் ஆரோக்கியமாக காட்டுவாங்க. அதே மாதிரி சில சாமியாருங்க அப்படின்ட்டு ஃபேக்காக இருக்கவங்களையும் அழகாக காட்டுவாங்க. அதே மாதிரியே நல்ல உண்மையானவங்களும் காசு பணம் எதிர்பார்க்காம ஒரு சொல் சொல்லி நடக்கிறவங்களும் இருக்காங்க உலகத்தில். அதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. அந்த மாதிரி பர்சன்ஸையும் காட்டுவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் நமக்கு விஷயம் தெரிஞ்சதுனால இதெல்லாம் ப்ரமோ பார்த்து அடுத்த ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும். மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு இந்த சோஷியல் மீடியா ஃபாலோவர்ஸ்லாம் அந்தளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். மீனாவுடைய முடிவு, மீனாவோட வீட்டுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவாங்களான்னு. இப்போ என்னுடைய அடுத்த ஒரு விஷயம்னா ஃபஸ்ட்டு முத்துக்கிட்ட அப்படிங்கிறதான். ஏன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் அடித்து அரைஞ்சிடுறாங்க, என்ன நடிப்பு நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், ரோகிணியோட அம்மா இருக்காங்க. நிச்சயமாக மீனா கிட்ட ஒரு பெரிய கோரிக்கையை வைப்பாங்க. இந்த இடத்துல கிறிஷை அங்கே கூட தங்க வைக்கிற மாதிரி கூட அவங்க பண்ணலாம். ஓகேவா? அந்த அளவுக்கு அம்மா வந்து டீப்பாக சொல்லுவாங்க. இந்த விஷயத்த நீங்களும் யதார்த்தமாக நம்மளுடைய மீனாவுடைய இடத்துல மீனாவாக இருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரியவங்க, அம்மா மாதிரி ஒரு பெரியவங்க, அவங்க மேலே ஒரு பெரிய மதிப்பு மரியாதை இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வார்த்தைக்கு நம்மளும் கேட்போம். கரெக்டாக யோசிச்சு பாருங்கள், நம்மளும் மீனா இடத்துல இருந்து ரோகிணியோட அம்மா பேசும்போது அப்படிங்கிறது. பட் இருந்தாலும் இதை மீனா மறைக்க மறைக்க அவங்களுக்கான சிக்கலும் வரலாம். ஏன்னா அன்றைக்கே மீனாவுக்கும் தெரிய வந்துருச்சு அப்படின்ட்டு. ஸோ அட்லீஸ்ட் முத்துக்கிட்ட, அட்லீஸ்ட் இல்லைங்க, இதுவும் முக்கியமான விஷயம். ஆனால் அட்லீஸ்ட் முத்துக்கிட்டேயாச்சும் அவங்க ஃபஸ்ட்டு சொல்லுவாங்களான்ட்டு. ஆனால் முத்துக்கிட்ட சொன்னால் எப்படின்னா, தேங்காய் உடைக்க போகிற இடத்துல சொல்கிற மாதிரி. ஏன்னா அவரும் சொல்லிடுவார், அந்தளவுக்கு டப்புன்னு எதையும் பேசுகிற ஒரு பர்சன், மனசில் ஒன்றும் வச்சுக்காத. ஆனால் சில இடங்களில் சில விஷயங்களும் மனசில் வச்சுருக்கிறதும் இருக்குது அவர்கிட்ட, ஒன்று ரெண்டாச்சும் இருக்கும் அட்லீஸ்ட். அது மாதிரி. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மீனா முத்துக்கிட்ட சொன்னால் அவங்களுக்கு நல்லது. ஆனால் அது சொல்லாதனால தான் அவங்க ஹீரோயினாக இந்த சீரியலில் இருப்பாங்க. அதாவது ஹீரோயினாவே எல்லா விஷயங்களையும் தாங்கி நிற்கிற ஒரு பர்சன் அப்படின்னு அவங்க சின்ன வயசுலேருந்து காமிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ பார்ப்போம் அடுத்த கட்டம் அப்படிங்கிறது. மீனா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவாங்களா அந்த பாம்பு விஷயத்த இங்கேயும் புகுத்துவாங்களா, அந்த கிறிஷோட முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறது இருக்குது. கிறிஷ் பற்றிய சின்ன விஷயம் மட்டும் வீட்டில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதில்லை. பட் ஆனால் சில விஷயங்கள் வந்து டீப்பாக காட்டுறாங்க. மூட நம்பிக்கை நம்பிக்கை அப்படிங்கிறத நல்லா வேறுபடுத்தி காட்டுறாங்க. அது நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த சாமியார் வந்து சொல்கிறது இந்த லாஸ்ட் 2 எபிசோட், இன்றைக்கி நேற்று இந்த எபிசோட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரில்லர் மூவி பார்க்குற மாதிரி அவர் வந்து வந்து சொல்லிட்டு போகிறது இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு நகர்வுகள். இன்றைக்கி பட்டாசுலாம் கூட அழகாக வெடிச்சிருந்தாங்க. அது மாதிரி ஒரு சில அழகான காட்சிகளும் இருக்குது. அம்மாவுடைய ஆட்டம் அப்படின்ட்டு ஒவ்வொன்றும். சரி, உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக உங்களுடைய கருத்து என்ன? மீனா அப்படியே தன் மனசுலேயே வச்சுட்டு அந்த மைண்ட் வைஸோடயே இருப்பாங்க அப்படிங்கிறத நானும் நினைக்கிறேன். இல்லை கணவர்கிட்ட சொல்லுவாங்களா, அடுத்தடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணுவாங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம் 0%.